வணக்கம். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி, அதாவது திரு உள்துறை அமைச்சராக இருப்பவர் திரு ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு கீழே வரும் துறையாகும். அவர்கள் தமிழக உள்துறையிலேயே குண்டர் சட்டத்தை சரிபார்க்கும் பிரிவில் உதவி செக்ஷன் ஆபீசராக பணிபுரியும் சாஹிரா பானு என்பவர் 2021 செப்டம்பர் முதல் 24 இறுதி வரையான காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளார் என சார்ஜ் ஷீட் போட்டுள்ளது என்கிறது. இதை மேலும் ஆழமாக படித்தால் அந்த பெண்மணி சாஹிரா பானுவை பற்றி கஸ்டம்ஸ் சுங்க மத்திய அரசின் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கடிதம் எழுதியதாம். அதாவது ஜூன் 8, 2024 தேதி சென்னை இந்திய இலங்கையிலிருந்து சென்னை வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் பிளைட்டில் இலங்கையைச் சேர்ந்த பயணி அப்துல்லா ஜோமு ஜல்ஜஹான் என்ற பயணி இண்டிகோ ஏர்லைன்ஸ் பணிபுரியும் பர்கத்துல்லா என்பவர் துணையோடு 12.5 கிலோ தங்கத்தை கள்ளக்கடத்தல் முயற்சி செய்தார். இந்த இலங்கை பயணிக்கு உதவிய பர்கத்துல்லா இதன் மதிப்பு 8.5 கோடி. இந்த பர்கத்துல்லா யார் என்று பார்த்தால் அதே இண்டிகோ ஏர்லைன்ஸில் கஸ்டமர் சர்வீஸில் வாடிக்கையாளர் சேவை பிரிவில் முக்கிய பொறுப்பில் இருப்பவர் முகம்மது கரிமுல்லா என்பவர். இவர்தான் தமிழக உள்துறையில் பணிபுரியும் சாஹிரா பானுவின் மகன். அவர் தன் கீழான பர்கத்துல்லா உதவியுடன் இலங்கையைச் சேர்ந்த அப்துல்லா ஜோமு ஜல்ஜஹான் என்பவரோடு சேர்ந்து 8.5 கோடி மதிப்பில் 12.5 கோடி கிலோ தங்கம் 12.5 கிலோ தங்கம் கடத்தும் பொழுது மாட்டிக்கொண்டவுடன் இவரை பற்றி விசாரியுங்கள் என கஸ்டம்ஸ் துறை எழுதிட அதன் பிறகாக விசாரணை நடந்த பொழுது இதே தமிழக உள்துறையைச் சேர்ந்த சாஹிரா பானு 21க்கு முன்பாக மதுராந்தகத்தில் 2 பெரிய நிலங்களை வாங்கியுள்ளதாகவும் இந்த காலகட்டத்தில் குறிப்பிடப்பட்ட, அதாவது ஸ்டாலின் ஆட்சி வந்த பிறகு இவர்கள் கடிதத்திற்கு முன்பும் பின்புமாக 3 வருடங்களில் அவர் 30 லட்சத்துக்கும் அதிகமாக, அதாவது தங்கம் வாங்கியுள்ளார், ஒரு இடத்தை தாம்பரம் அருகே வாங்கியுள்ளார், இதை தாண்டி அவர் வங்கியில் கேஷாக டெபாசிட் செய்துள்ளார் என்று எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளது என்று செய்தி வருகிறது. இப்பொழுது தங்க கடத்தல், போதை மருந்து கடத்தல், கள்ளக்கடத்தல் இவைகளில் எல்லாம் ஹவாலா இவைகளில் எல்லாம் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் இஸ்லாமியர்களாக இருக்கிறார். இந்த குற்றம் சாட்டப்பட்டுள்ள சாகிரா பானு உள்துறையில் ஹோம் டிபார்ட்மெண்டில் வேலை செய்பவர். இவர் பலருக்கு உதவி செய்து அதன் மூலம் இவருக்கு தொடர்பு வந்துள்ளதா தெரியவில்லை. ஆனால் ஆழமாக சென்று இவர் பலருக்கு உதவி செய்துள்ளாரா என்ன என்பதை பார்க்க வேண்டும். இந்த சாகிரா பானுவின் 32 லட்சத்தை தாண்டி இதனால் இவர் பலருக்கு உதவி செய்துள்ளாரா என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் சில காலங்கள் முன்பு திமுகவின் அயலக பிரிவில் பணிபுரிந்த jaffer sadiq என்பவன் சூடோஃபெட்ரின் என்ற மெத் எனும் பயங்கரமான சிந்தட்டிக் drug தயாரிப்பின் முக்கிய பொருளான சூடோஃபெட்ரின் 2000 கோடிக்கு கடத்தியுள்ளார் என்பதை பார்த்தோம். அதில் அவருக்கு அவருடைய தொழில்முறை பார்ட்னராக சினிமா டைரக்டர் அமீர் சுல்தான் மற்றும் ஒரு அடிப்படைவாத வஹாபிய இஸ்லாமிய மௌல்வி புகாரி என்பவரும் பார்த்தோம். அந்த புகாரி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், பெரும்பான்மையாக நாம் இன்றைக்கு ஃப்ளைட்டில் வரும்பொழுது காணலாம், திடீரென்று சிலரை எழுப்புவார்கள், எழுப்பி அவர்களிடம் இருக்கிற தங்கத்தை பிடிக்கிறார்கள். தங்கம் கடத்தல், போதை மருந்து போன்றவற்றில் அதிகமாக பிடிபடுபவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலானோர்கள் குருவிகள், அதாவது உண்மையாக கடத்தும் முதலாளிகள் காஃபில்கள் வேறு யாரோ. ஆனால் இந்த தொழிலில் தடுக்கப்பட முஸ்லிம்கள் வெளியேற வேண்டும் என திரு போதை மருந்து கடத்தல் ஜாஃபிர் சாதிக்கின் பார்ட்னர். ஏனென்றால் அமீர் சுல்தான் தன்னுடைய ஹோட்டல் என 2 ஹோட்டல்களை, ஒன்று ECR அருகிலும் இன்னொன்று AVM அருகில் இங்கே சிட்டியிலும் திறந்தார். இரண்டுமே மிகவும் காஸ்ட்லியான ஏரியாக்கள். அதில் இது என்னுடையதல்ல, அந்த மௌல்வி அப்துல் புகாரி இது என்றார். அவர் கூறியது இன்றைக்கு குருவிகளாக தங்கம் மற்றும் போதை மருந்து புழக்கத்தில் இருப்பதற்கு காரணம் பெரும்பாலும் முஸ்லிம்கள் என்று. எனவே இவற்றை தடுக்க வேண்டும், இவற்றின் ஆழம் வரை செல்ல வேண்டும். இவை இந்தியாவிற்கு எதிராக செல்லும். ஏனென்றால் திரு jaffer sadiq கைது செய்ய பொழுது அவருடைய சட்டையில் 2 கார்டுகள் இருந்ததாம். ஒன்று தான் ஆமை திமுக அயலகச் செயலர் என்பது, இரண்டாவது SDPI சேர்ந்த தலைவர் கார்டு என்றாம். இன்னொன்று அந்த போதை மருந்து பணம் பல அரேபிய மதார்சாக்களில் அரேபிய கல்லூரிகளுக்கும் பயங்கரவாத ட்ரைனிங்க்கும் பயன்படுவதாக ஒரு பத்திரிகை செய்தி வந்தது. எனவே இவற்றை அடியோடு தடுக்க வேண்டும். நன்றி.